வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழர்கள் இந்துக்கள் பொதுவாக மண்பானையில் தான் பொங்கல் சமைப்பது வழக்கம். அது ஏன் என்பது பற்றி பார்க்கலாம். பொங்கலை பொதுவாக மண்பானையில் நாங்கள் அனைவருமே செய்வோம். அதுதான் தமிழரின் தொன்று தொட்டு வரும் வழக்கம் என்று சொல்லலாம். ஆனால் இன்று நகரத்தில் பொங்கல் தினத்தன்று குக்கரில் சமைத்தும் கொண்டாடி வருகிறோம். இது வருங்கால தலைமுறையினருக்கு மண்பானையில் ஏன் பொங்கலை சமைக்கின்றோம் என்பது தெரியாமலே போய்விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அது பற்றிய ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்கின்றது. மண்பானையில் பொங்கலை சமைக்கும் போது அந்த மண்பானையின் மீது இருக்கின்ற நுண் துளைகளின் வழியாக நீராவியும் காற்றும் உணவின் மீது சீராகவும் மெதுவாகவும் பரவுகிறதா. இதனால் என்ன பயன் கிடைக்கும் என்றால், சுத்தம் செய்யப்படாத அரிசி காய்கறிகளாக இருந்தாலும் மண்பானையில் சமைக்கும் போது கிருமிகள் அழிந்து விடுகின்றது. அடுப்பை விட்டு இறக்கினாலும் சூடு ஆறாமல் இருக்கும். அதன் தன்மை கெடாமல் பாதுகாக்கின்றதா மண்பானை. உணவின் சத்துக்கள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டு எளிதாக செரிமானமாக கூடிய தன்மையும் மண்பானையில் நாங்கள் சமைத்த உணவுகளை சாப்பிடும் போது கிடைக்கின்றது. உடலுக்கு தரக்கூடிய அனைத்து பலத்தையும் மண்பானை பொங்கல் சேர்த்து விடுகிறதா. பொங்கல் தினம் என்பது இயற்கையை வணங்கும் முறையாக இருக்கின்றது. மண்பானை என்பது இயற்கை தந்த வரமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு மனிதன் உருவம் கொடுக்கின்றார், அவ்வளவுதான் வித்தியாசம். அதற்குத்தான் பொதுவாக தமிழர்கள் கடவுள்களுக்கு நைவேத்தியம் செய்யும் போதும் அல்லது புது வருடம், தைப்பொங்கல் போன்ற விழாக்களில் பொங்கல் பொங்கும் போதும் மண்பானையில் பொங்குகிறார்கள். ஏனென்றால் இந்த மண்பானை ஒரு இயற்கை பொருள் அப்படி என்றதால் தான் நல்ல நாட்களில் தமிழர்கள் பொங்கல் சமைக்கும் போது அல்லது நைவேத்தியங்களை செய்யும் போது மண்பானையில் செய்கிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.